என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி சண்டே வந்து இட்லிக்கு தோசைக்கு ரத்தம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா 2 தடவை 3 தடவை நல்லா அலாசி எடுத்து வச்சுருக்கேன். வேக வச்சுட்டேன், குக்கரில் வச்சு வேக வச்சுட்டேன். ஈரல் மாதிரி நல்லா வெந்திருக்கும். இப்போ கடாயில் ஒரு 4-5 டீஸ்பூன் எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காயட்டும். பட்டை 2 பட்டை, கிராம்பு ஒரு 3 கிராம்பு, சோம்பு போட்டு பொரிய விடுங்க. அதில் நல்லா வெங்காயம் 4 வெங்காயம், பல்லாரி வெங்காயம் அரிஞ்சு 2 பச்சை மிளகா, 2 3 பச்சை மிளகா வாசனைக்கு கீறி போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கட்டும். தக்காளி பழம் வந்து அது இஞ்சி பூண்டு போடணும். இஞ்சி பூண்டு வந்து நல்லா 2 டீஸ்பூன் போடுங்க தாராளமாக. இந்த ஸ்பூனால் 2 டீஸ்பூன் போடுங்க. அரைச்சி வச்சுருந்தேன். அதுவும் நல்லா வதங்கின பிறகு, இஞ்சி பூண்டு வதங்கின பிறகு தக்காளி நடுத்தர சைஸு ஒரு 3 தக்காளி, 3ஓ 4ஓ கூட போடுங்க, நல்லாயிருக்கும். தக்காளி போட்டு நல்லா வதக்கி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், புளிப்பு காரமாக இருக்கிறதுக்காக. கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு வதக்கட்டும். நல்லா வதங்கின பிறகு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் கடலைப்பருப்பு ஒரு குழிக்கரண்டி, அதை அதில் கொட்டி கிளறுங்க. அதில் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் 3 டீஸ்பூன் போடுங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூள் போடுங்க. வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்பு மிளகாத்தூள் இது, அது 2 டீஸ்பூன் போடுங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் போட்டு ஒரு கிளற கிளறி ரத்தத்தை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்ப்பா, காட்டினேன்ல முதல்ல, அதை நல்லா உடச்சி விட்டுருக்கேன். ஈரல் மாதிரியே இருக்குங்க, அசல் ஈரல் வந்து அந்த உடச்சி விட்ட ரத்தத்தை இதில் கொட்டி ஒரு கலரு கிளறி பார்த்திங்களா, கல்லு கல்லாக இருக்கும். இது வந்து நம்ம ரத்தம் வாங்குறதுக்கு முன்னாடியே சொல்லி வச்சிடணும். முத நாளே சொல்லி வச்சிட்டோம்னா அவங்க தண்ணியோடு கலந்து ரத்தம் பிடிப்பாங்க கடா வெட்டும்போது. நாம் ஏற்கனவே சொல்லி வச்சிட்டோம்னாக்கா அது மாதிரி அவங்க தண்ணி பிடிக்காம டைரெக்டாக ரத்தம் தருவாங்க நமக்கு. அப்போ அதுதான் நல்லா ஈரல் கணக்காகவே இருக்கும், ரத்தம் நல்லா கல் மாதிரி இருக்கும். இப்போ தேங்காய் வந்து பெருஞ்சீரகம் அரைச்சி தேவையான அளவு தேங்காய் ஊற்றிக்கலாம். எவ்வளோ தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ஊற்றி கிளறி தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. மூடி வச்சுருங்க. இப்போ தேங்காயை ஊற்றியாச்சு, இதை கிளறியாச்சு. தட்டை போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். கொத்தமல்லி தூவி, கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியது தான். ரத்தம் ரெடி. ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ் இது. இது காலையில் நம்ம டிஃபன் இது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதோட அருமை நான் கொரோனா காலத்தில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய சாப்பிடணும்னு டாக்டர் சொன்னது. ரத்தம் ரெடி. இப்போ தோசை ஊற்றி இட்லி சுட்டிருக்கேன். சாப்பிட்லாம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.